நம்ம மேட்டுப்பாளையத்திலிருந்து லடாக் புறப்பட்டாங்க நண்பர்கள். உங்க பேருங்க?
அனீஷ்.
அனீஷ், அனீஷ் சாரதி.
சார்.
ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கோம். மேட்டுப்பாளையம் வாட்டர் டேங்க்ல இவங்க இப்போ கிளம்பிட்டாங்க. நான் வாட்டர் டேங்க்ல உங்களை சந்திச்சிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு போகையில என்னென்ன சேஃப்டி ப்ரிகாஷன் எதாவது எடுத்திருக்கீங்களா?
நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, அப்புறம் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட மாதிரி மாத்திரை மருந்து அதெல்லாம் எடுத்துருக்கோம்.
எடுத்திருக்கீங்க. ஓகே.
குளுக்கோஸு அந்த மாதிரி. போகிற வழியில பார்த்தீங்கன்னா டீ என்னென்ன கிடைக்குதோ ஃபுட்டு,
ஃபுட்டு வந்து அங்கங்க எந்த ஸ்டேட்ல?
ஆமாம், அந்தந்த ஸ்டேட்டில் அந்த மாதிரி எந்தெந்த ஸ்டேட்டில் இருக்கோ அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி சாப்பிட்டு.
சப்பாத்தி அந்த மாதிரி என்னென்ன கிடைக்குதோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்க. மேட்டுப்பாளையத்துலேருந்து கரெக்டாக ஜனவரி 27ஆம் தேதி வந்து இந்த ஆரம்பிக்கிறோம் இந்த பயணத்தை. நம்ம வந்து இந்த ஒரு மாதத்துக்குள்ளார நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்தியாவை சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதனால லடாக் வந்து கிளம்பலான்ட்டு இருக்கோம்.
ரொம்ப நாள் ட்ரீம் எங்களுக்கு, நம்ம போய் ஆகணும். கோயம்புத்தூர் நிறைய பேர் போயிருப்பாங்க. நம்ம முதல்ல மேட்டுப்பாளையத்தில் நாங்கள் 2 பேர் தான் போயிருக்கோன்னு நாங்கள் அடித்து சொல்லுவோம்.
மேட்டுப்பாளையத்தில் வாக்கன் லெஃப்ட்ல நம்ம தான் ஃபர்ஸ்ட், யாருமே போகல.
ஃபஸ்ட் டைம் போகிறோம்.
இங்கே பன்னீர்செல்வம் ஹாஸ்பிட்டலுக்குலாம் காந்தி சிலை அங்கேருந்து போகிறேன்.
தாசம்பாளையத்துலேருந்து போகிறோம்.
ஓகே. இப்போ உங்களுக்கு ஃபுட்டு இதெல்லாம் வந்து எப்படி என்ன பண்றீங்க?
ஃபுட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையான மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்போம். அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து போக போக ஜிபே பண்ணி விடுறேன்னு சொன்னாங்க.
ஜிபே வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுறேன். அதை வச்சு நாங்கள் மூவ் பண்ணி ரொம்ப நாள் ஆசை.
சின்ன வயசுலேருந்து ஒரு கனவு, எல்லா எங்களுக்கு மட்டும் இல்லை எல்லா பசங்களுக்கும் லடாக் போகிறது ஒரு ட்ரீம். அதனால இப்போ நாங்கள் போயிட்டு வந்துட்டோம்னா இதை வச்சு 4 பேர் இன்ஸ்பயர் ஆகி அவங்களும் போக ஆரம்பிப்பாங்க.
அவங்க
கண்டிப்பாக கம்மியான பட்ஜெட்ல முடியுது. ஏன்னா லடாக் போனா லட்சக்கணக்கு செலவாகும் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, கம்மி பட்ஜெட்ல நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் எந்த ஸ்டேட் வேணாலும் நம்ம போகலாம் அப்படிங்கிற இதுக்காக.
தேவையில்லாமல் நிறைய பண்ணுறாங்க. அதெல்லாம் அவர் தவிர்த்து இந்த மாதிரி தேவையில்லாத பைசா தண்ட செலவு பண்ணுறத விட இந்த மாதிரி ஒரு உலகம் சுற்றி 4 ஃப்ரெண்ட்ஸோடையும் தம்பிங்களோட சுற்றி சந்தோஷமான ஒரு மெமரியை கொண்டு வாங்க. தேவையில்லாத எந்த தப்பான ஒரு இதையும் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காகவும் நாங்கள் போகிறோம். அப்புறம் ட்ரீம் எங்களுது, அதையும் சேர்த்து நாங்கள் மூவ் பண்ணுறோம். அப்புறம் நம்ம மேட்டுப்பாளையத்தில் நாங்கள் அடித்து சொல்கிறதுக்காக 2 பேர் சேர்ந்து போகிறோம்.
முக்கியமா பசங்க வந்து டிரைவ் பண்றப்ப ஹெல்மெட் போட்டு டிரைவ் பண்ணுங்க, அதான் சேஃப்டி. ஃபர்ஸ்ட் எது பண்ணாலும் ஹெல்மெட் போடாம வண்டி எடுக்கவே கூடாது. ஹெல்மெட் தான் ஃபர்ஸ்ட் சேஃப்டி ஃபர்ஸ்ட். நம்ம வந்து டிராவல் பண்ண முடியுமா என்ன பெனிஃபிட்னு உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமா இருக்கும். இந்த மாதிரி நம்ம வாக் அண்ட் லிஃப்ட் அந்த மாதிரி போறப்ப நம்ம உடம்புக்கு வந்து எந்த பெரிய பிரச்சனையும் வராது. பிளட் சர்க்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் நிறைய பிரச்சனை வருது. நம்ம ஒவ்வொரு ஸ்டேட் போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல புது புதுசாக அனுபவம் கிடைக்கும். 4-5 ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நமக்கு கிடைப்பாங்க. இப்போ எல்லாமே சொல்லுவாங்க கர்நாடகா தமிழ்நாடு அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்திருக்கு. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இந்தியாவில் இருக்க எல்லாருமே ஒன்றுங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ஸ்மோக் பண்ணுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ட்ராவல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக எப்பவுமே ஹாப்பியாக இருக்கலாம். ட்ராவல் பண்ணுறது மூலியமா நீங்கள் வந்துட்டு போமே.
நம்ம ஒரு இந்தியனாக இருக்கோம், அதனால் எல்லா பக்கம் நம்ம கால் பதிக்கணும். சும்மா நம்ம இருந்த ஊரில் இருந்தோ போயிடக்கூடாது. நம்ம எல்லா பக்கமும் போகணும், எல்லா ஸ்டேட்டுக்குள்ளேயும் போகணும். அவங்க கூட நம்ம பழகணும், மிங்கிள் ஆகணும். அந்த ஸ்டேட்டில் பிரச்சனை, இந்த ஸ்டேட்டில் பிரச்சனை, நம்ம வாக் பண்ண நம்ம ஒரு இந்தியன் அந்த ஸ்டேட்டுக்குள்ள போனாலும் அவங்க நம்மளை ஏற்றுக்குவாங்க. அதை புரிஞ்சு நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஷிப்போட பழகுவோம், அவங்களோட போய் பார்ப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் 4 பேர் ஷேர் பண்ணுங்க. பிள்ளைங்களை எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுங்க, பயணம் பண்ணுங்க. பிள்ளைங்களுக்கு எல்லாரும் போய் பழகி பாருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. நீங்களும் இந்த மாதிரி தேவையில்லாமல் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நம்ம ஃபேமிலிக்காகவும் நம்ம நாட்டுக்காகவும் நம்ம வீட்டுக்காகவும் நம்ம ஊருக்காகவும் மெயினாக இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணுங்க. லடாக்லாம் நீங்களாம் போய் ஆகணும். எல்லாருமே போய் நம்ம இந்தியாவுக்கு ஒரு பேர் சொல்லணும். நம்ம கிளம்பி போய் ஆகணும் எல்லாருமே.
மறுபடியும் ஒரு வீடியோ போடுறோம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல எப்படி இருந்துச்சு அதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு வீடியோ போடுறோம்.
கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களை meet பண்ணுறோம்.
Okay okay, tata, bye bye, happy journey.